வணக்கம்ங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புளித்த மோர் கரைசல் வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். இதுதான் புளித்த மோர் கரைசல். இது 10 லிட்டரு can, ball can. இதில் ஃபுல்லாக ஊற்றி தயிர் அதை வெண்ணெய் கடைஞ்சிட்டு அந்த 1 லிட்டரு மோரை என்ன பண்ணுறோம்னா 1.5 லிட்டரு தண்ணி ஊற்றுறோம். மொத்தம் 2.5 லிட்டரு ஆச்சுங்களா. அதை ஒரு வாரம் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் பக்கெட்டில் ஊற்றி வச்சுக்கிட்டாலும், இல்லை ட்ரம் இருந்தாலும் பிளாஸ்டிக் ட்ரம் இருந்தாலும் ஊற்றி வச்சுக்கிட்டாலும் மொத்தம் 2.5 லிட்ரு. 1 லிட்ரு மோர், 1.5 லிட்ரு தண்ணி ரெண்டையும் ஒன்றா ஊற்றி 6 நாள் ஊறணும். நல்லா புளிச்சதுக்கப்புறம் அந்த 6 நாள் ஊறினதை வந்து நம்ம ஒரு வாரம் பயன்படுத்தலாம். 10 லிட்டரு தண்ணிக்கு அரை லிட்ரு ஊற்றணும். இதுதான் அளவு. இது 200 வட்டாங்க. 2 4. இதில் வந்து பாதி எடுத்துக்கிறேன், எனக்கு அளவு தெரியும், நான் பாதி எடுத்துக்கிறேன். 10 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறோம். அதான் 10 லிட்டர் தண்ணிக்கு அரை லிட்டரு மோர், புளித்த மோர். இது ஒரு வாரம் ஊறி இருக்கா, மோர் வந்து புளிச்சிருக்கா, இதை வந்து 7 நாள் பயன்படுத்தலாம். நல்ல இடத்துல வச்சுட்டிங்கன்னா போதும். இதை ஒரு வேடு கட்டி வச்சிருங்க. வேடு கட்டி ஒரு கயிறு கட்டி வச்சிருங்க. பாருங்க, ஸ்ப்ரேயரில் அடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம இப்படியே அடித்து பழக்கப்பட்டதுனால அப்படியே தெளிச்சு விட்டுறது. பூச்சிகள் இருந்ததுன்னா பூச்சிகளை வந்து மெயினாக வந்து கட்டுப்படுத்தும். கத்திரி செடி எல்லா செடிக்கும் பழ மரத்துக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இதுக்கு தான் அதுக்கு தான்லாம் கிடையாது, எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இருக்கணும். அப்படியே தெளிச்சு விட்ருங்க. அப்படியே வேர்ப்புக்கிட்ட சைடு அப்படியே அப்படியே ஊற்றி கொஞ்சம் விட்டுருங்க. எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். ஏன்னா பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்துறதுல நாட்டு அண்ணாச்சி இது. இது வந்து காந்தாரி மிளகா. இந்த டைம் தான் எடுத்துகிட்டு வந்தோம். இது பாருங்க, மிதி பாவக்காய் பூ பிடிச்சிருக்கு, காயும் வச்சிருக்கு. இந்த மாதிரி டைமில் அடிச்சு விட்டோம்னா நமக்கு பூக்கள் கொட்டாது. புளித்த மோர் கரைசல் தான் கொடுத்தா எப்படி காய் வச்சிருக்கு பாருங்க. காட்டுமா. இந்த டைம் வந்து விதைகள் நிறைய எடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தால் ஒரு 2-3 டைம் அடிச்சு விட்டேன்.
பாருங்க, நல்ல ரகம். நம்ம கோழி வச்சுருக்கனால ஃபுல்லாக பறித்து எடுத்துருது. இப்போ தான் இந்த டைம் தான் ஃபுல்லாக பச்சை வலை விட்டு ஒரே ஒரு 10 விதை மட்டும் இருந்தது. ஆனால் 10மே முளைச்சிது. என்னால் காப்பாற்ற முடியல, எல்லாம் கோழி சீச்சு தள்ளிடுச்சு. இப்போ இதில் இவ்வளோ காய் வச்சுருக்கு. இப்போ இந்த டைம் இந்த ஒரு செடி போதும், கிட்டத்தட்ட ஒரு 200 கன்று கூட போட்டுடலாம். மேலே 500 கண்ணே போடலாம், அந்த அளவுக்கு வச்சுருக்குது. ஒரு 3 டைம் கொடுத்துருக்குறேன். நல்ல காய்ப்பு. இது முத்தை கிடையாது, பிஞ்சு தான். இது அருமையான ரகம். காய் இவ்வளோ பெருசு வந்தால் முத்திரும் அப்படிம்பாங்க. இது ஒரு ரகம், நம்ம நாட்டு ரகம் தான். இங்கே இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, இதுதான் பறிக்கிற அளவு, இதுதான் அளவு. லேசாக மேலே முள்ளு முள்ளாக இருக்கும். ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா ஒரு 5 நாள் 6 நாள் கேப் விட்ருங்க. கேப் விட்டு கொடுங்க போதும். புளித்த மோர் கரைசல் எல்லாரும் கொடுங்க. இதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நீங்களே வந்து தயாரிச்சுக்கலாம். பால் எடுத்து காய்ச்சி தயிராக போட்டு அதை வெண்ணெய் எடுத்துட்டு மோர் போட்டு அதில் 1.5 லிட்டர் தண்ணி, 1 லிட்ரு மோருக்கு வந்து 1.5 லிட்ரு தண்ணி ஊற்றி ஒரு 6 நாள் அப்படியே வெயில் படாமல் ஒரு பிளாஸ்டிக் இதில் மேலே வந்து துணி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா, கட்டி வச்சிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் 6 நாள் கழிச்சு 7 நாள் வரையும் பயன்படுத்தலாம். என்னால் புளித்த மோர் கரைசல் ரெடி பண்ண முடியுங்கிறவங்க ரெடி பண்ணிங்க. அப்படி இல்லை எனக்கு வேணுங்கிறவங்க நம்மக்கிட்ட இருக்குங்க, எடுத்துக்கலாம். நம்ம வந்து நாட்டு மாட்டு உம்பளச்சேரி நாட்டின மாட்டில் பாலில் இருந்து தான் நான் வந்து புளித்த மோர் கரைசல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பொருள் தரமாக இருக்கும். ஒரு லிட்டர் வந்து 50 ரூபான்னு கொடுக்குறோம். நான் உங்களுக்கு வந்து இப்போ 6 நாள், இப்போ 6 நாள், இப்போ 6வது நாள் நான் எடுப்பேன். 5வது நாள் நான் எடுத்து உங்களுக்கு வந்து நான் 1 லிட்டரில் ஊற்றி பாட்டில் அனுப்புனேன்னா நீங்கள் அந்த 1 லிட்டரை வச்சு 7 நாள் வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப உதவியாக இருக்கும். ரெடி பண்ண முடியாதவங்களுக்கு என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு லிட்டர் வந்து 50 ரூபான்னா கொடுக்குறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க வாங்கிக்கிங்க. ஒரு கொரியர் சார்ஜ் ஒரு 35 ரூபா 40 ரூபாக்குள்ளே வரும். உங்களுக்கு ஒரு 100 ரூபாக்குள்ளே முடிஞ்சிடும். ஒரு லிட்ரு மோர் கரைசலில் வந்து 20 லிட்டரு தண்ணி ஊற்றி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். மாடி தோட்டம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. வேணுங்கிறவங்க நான் இதில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் கொரியர் போட்டு விட்றேன். நன்றி, வணக்கம்.